அடே வெளிநாட்டு பாட்டின்ற மட்டன் கறியெல்லாம் இருக்குதானே?
என்னடா
வயிற்றுலாம் வயிற்று இல்லாட்டி குழம்பு விட்றலாம் இல்லை,
மட்டன் கறியா கனவை அதோட பண்ணு ஆதி நேற்று சொன்னவன் என்ன என்ன பாப்போம்.
மட்டன் இல்லையே.
அப்பா அம்மா வரட்டா.
வெளிநாடு ஓட்டு நான் அவரோட இருந்தேன், இவருக்கு டிரைவராக இருந்தேன், இவரோட சண்டையில் இருந்தான், அவரோட பக்கத்தில் இருந்தான். இந்த சொதி கதையில் இங்கே இருந்த தைரியம் இங்கே இருக்க வேண்டியானே பயன்தானே அங்கே போனீங்க. இப்போ சண்டைக்கு பயந்து அங்கே போட்டு அங்கே இருந்தா இங்கே இருந்தா
செல்லுக்கு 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 பேனு வா.
டெல்லிக்கு போயிரு.
இது எந்த வீடு சரியா?
இந்த நாடே இல்லையாப்பா இது முதல்ல உனக்கு இங்கே பாஸ்போர்ட்டே இல்லை ஸ்ரீலங்காவில் இந்த ஊரு நண்பர்கள் நண்பன் ஏய் நண்பர்கள்.
ஆ ஏ இதுதான் சொல்கிறேன், இந்த பனங்கொட்டையாரோட சேர்ந்து குடிச்சா இப்படிதாங்குது. என்ன செய்கிறாங்க? என்ன வக்கீலாப்பா? சரி சரி. ஆதி ஆதி
ஓ ஓ மாமா.
வெக்கப்படுறாய். இங்க பாரு,
இல்லை, நான் அம்மா கூப்பிட்ட வாதான் இல்லை குசினிக்கன்றா.
தங்கச்சின்னா பொம்பளை மாதிரி தான் வளர்த்துருக்கா போலையா?
ஓ
என்ன வெக்கப்படுறாய்?
சாப்பிட்டீங்களா மாமா?
என்னடாப்பா இவள் தங்கச்சி ஒரே புட்டும் இடியப்பமும் சோறும் தான் சாப்பாடு.
இங்கே அப்படிதான் மாமா. அது
விட்டுட்டு உனக்கு அங்கே சின்ன கடைக்கு வருவதுன்னு தெரியாதா?
எது மாமா? குருநாரோ?
ஓ,
தெரிஞ்சபடி எங்கள்கிட்ட இருக்கிறாங்க. பின்னேரம் போல் போவோம் மாமா.
அங்கே போய் ஒரு சாமானை வாங்கி ஒரு கூழ் ஒன்று போடுவோம்.
ஓ மாமா, அங்கே நல்ல மீன் இருக்கு, அங்கே போய் காய்ச்சுவோம். பின்னேரம் போல.
சரியா?
ஓ
இவள் இவள் எங்கே மாமி எங்க?
மாமி மா உங்களோட அங்கே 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 நிற்கிற கூப்பிட மாமே.
ஏ நான்
ஆ
என்ன நீ தண்ணி அடிப்பியா?
ஆ தண்ணி ஐயோ ஐயோ அடிக்கிறது மாமா.
நான் மினக்கடை அங்கேருந்து கொண்டு வந்துருக்கேன் சாமான். நீ என்ன
போத்தல் இருக்கட்டும் மாமா, இருக்கட்டும், வேறு கொடுக்கலாம் தானே, இருக்கட்டும்.
இந்த வெதருக்கு கொஞ்சம் மப்பா இருக்கு, அடிக்காதானே அவ? சரி.
இல்லை மாமா, பெருசாக அடிக்கிறதில்ல, இந்த அவ்வளோ பிடிக்காது, சிக்கலாக போயிடும்.
ஆறு
லக்ஸிக்கு மாமா,
ஆறு ஆறு
எந்த மச்சாலும் கூட மகள்
அந்த இடத்துக்கு வந்துட்டீங்களோ நீங்கள்? ஆ
இப்போதான் மாமா.
ஆ ஆ அப்போ அவளும் மாமி மாதிரி தானே என்ன கொண்டோட வலிக்கிட்டு அடிப்பார். எதுக்கும் நீ கவனமாயிரு.
கொஞ்சம் கொஞ்சமாக இவன் விஷமணி அடிச்சு நிற்கிறான். அட்டே பிக்கெட்டா ஃபோனை பேருந்து அடிக்கிறேன் அவசரத்தில் முடிச்சு நிற்கிறா.
ஆறு
இது ஃப்ரெண்ட் மாமா, ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டா?
ஓ ஆமாம், அவங்க அவங்க குடிக்கல மாமா, அவங்க அந்த கிரிக்கெட் ஃபுட்பால் மேட்ச் அதில் போயிடுவாங்க.
அப்போ வர அவங்க
ஒரு ஒரு நிமிஷம் மாமா, திருப்ப திருப்ப எடுத்து பிடிச்சி நிற்கிறேன். உனக்கு எத்தனை உனக்கு எத்தனை?
இந்த மைக்கில் போடு, அவுட்டில் போடு.
ஐயோ மாமா, ஐயோ கட் பண்ணிட்டு போட போல இருக்குது. இல்லை மாமா, அது
இங்கோண்டா என்னடாப்பா நீங்கள்
இல்லை இல்லை கட் பண்ணல.
தம்பி யாருங்க?
ஓ ஓ ஓ நான் மணி.
ஆ, நான் ஆதிட்ட மாமா தான் இருக்கிறேன்.
ஆ ஆமாங்க, சொல்லுங்க.
பின்னேரம் சும்மா இருந்தவருக்கா வாங்களேன், சின்ன ஒரு பாட்டின்னு போடுவோம்.
இல்லைங்களா, பின்னேரம் கோயிலில் நிற்பேன் நாங்கள்ட்ட.
ஓ, இப்பயும் இந்த வயசுலையும் கோயில் இருக்கீங்களாப்பா?
ஆமாங்கள்.
பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்கலாப்பா, சின்ன ஒரு பாட்டின்னு போடுவோம். ஒரு ஏழு மணி போல் வருவியா?
பாட்டி அவங்க நாங்கள் குடிக்கிற பெருசாக குடிக்கிற இல்லையங்கள். ஓ
நானும் கொஞ்சம் தான் கொஞ்சமாக தான் குடிக்கிறேன், பெருசாக குடிக்கிறேன் இல்லை.
ஆ
லைட்டாக ரெண்டு பேக் அடிச்சுட்டு போவோம், வாங்களேன்.
அவங்க பெருசாக குடிக்க மாட்டாங்க மாமா.
சரி எங்களை அப்படின்டா.
சரியா?
சரியோ.
சரி எங்களை ஓகேங்க.
அப்பா அம்மா வரட்டா.
அம்மா விரட்டா மாமா.
Six and a half hours later.
ஒரு பங்க்சுவாலிட்டி இல்லையாடாப்பா?
என்னடா
பாட்டிக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அங்கே ஆக்கள்
வருவாங்க. இப்போ நானே இன்னும் மெதுவாக கூட்டின்னு வச்சுன்னா அதே அது அது கொல்லி கும்பிடுவாங்க.
ஆ சும்மா நானே அவன்கிட்ட பாட்டி விட்டு வந்திருக்கேன் சரிதானே?
அது அது அதே டே எங்கே நிற்கிற? நாங்கள் இங்கே மேலே மொட்டை மாடியில் என்னென்னு வந்து நாங்கள் வீடுகள்லாம் திறந்து இருக்கிறேன். அந்த சைட் படியாலான்னு ஏறி வந்து நான் சார் வா மேலே வா.
டைமுக்கு வேற சொல்ல, டேபிளுக்கு டைமுக்கு வேற சொல்ல.
எங்கள் மாமாங்க என்ன எங்களை வரைச்சி பண்ணி சொல்கிறாரு. அனுப்பட சார் குதாரி நாங்களை கூட்டின்னு வர வாரானா போகிற அவசரப்படாத வாரானா.
என்ன வர்றானே இங்கே? அடே வெளிநாட்டு பாட்டின்ற மட்டன் கறியெல்லாம் இருக்குதானே?
என்னடா மட் மட்டன் கறியா கனவை அதோட பண்ணு ஆதி நேற்று சொன்னவன் என்னடா இல்லை பாப்பா
பைச்செல்லாம் பைச் இல்லாட்டி குழம்பு விட்றேன் நான். என்ன அவன் மட்டன் இல்லையே.
ஓசி குடி குடிக்க வந்துட்டு அப்புறம் அதுக்குள்ள கனவாய் மட்டனும் குட்டாங்க.
அடே பைச் இல்லாட்டி குடிக்கலடா. அப்போ போதாரு என்ன கேரா வேணா பைச் இல்லாட்டி குடிக்கல. இந்த வர்றான் ப்ரோ வர்றானே.
பேசாம சத்தம் கேட்குது
வீட்டில்
மாமா மாமா வாராட்டா மாமா வர
வயிற்ற கீர்த்திண்டியோ என்ன மாமா வந்து சட்டியே வராரு மாமா. அங்கே வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
நீங்கள் ஜெர்மனி
இருங்க
ஓ
இருங்க.
இருப்ப இருப்பறானே உங்களுக்கு கிளம்புற இருங்க. இது ஆதி மித்து ஆதி இது
நான்
எப்போ ரிட்டர்ன் எங்களை?
ஆ கொஞ்சம் கஷ்டம்தான், ரெண்டு நாள் பயணம்.
ஆ அது ரிட்டர்ன் அது இரு, அது நிற்கிறேன் இரு.
சரி அலுவலக நான் ஓ ம்
ஆ வாங்க.
என்ன
எங்க கோயில் பக்கம் காடுறேன் மாமா வந்தோன்னு எங்களை விட்டுட்டீங்களே நீங்கள். பாரு ஏன் பதறாரு?
தலையில் ஏறி ரெண்டு
அப்போ இவர் எப்போ வர போறார்?
அப்புறம் இவர் இவரை இப்போ எனக்கு அலுவல் பார்க்கணும்.
மச்சால் மச்சால் நீ கொண்டிருக்கான்.
என்ன அப்போ துவங்குவோம், நீங்களும் மேலே
ஓ
ஓ ஆமாங்க.
நேரத்தோட போகணும் என்ன?
ஓ
ஓகே சரியா.
நாங்கள் கொஞ்சம் தான்.
அவங்க பெருசா
சும்மா சும்மா ரயில் போடாங்க
சரி இல்லையா?
எல்லாம் இப்படி சொன்னால் என்ன மாதிரி?
இப்போ லைட் அடிச்சுட்டு போவோம், பொலிச்சு நிற்பாங்கட்டா அப்புறம். ம்
ஓ இப்போ முந்தி மாதிரி இல்லையா?
ம் ஆ
அங்கே போலீஸ் வச்சு ஐயோ பிச்சா இப்போ சிரமதானம் செய்யணும், ஃபைன் கட்டணும்.
ம்
சரி
சரி, எடுத்துன்னு வரணும் இல்லைங்க உள்ள அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணுமா?
ஓஹோ ஓமாண்ணா வித்தியாசமா. ஆமாங்களா?
என்ன மாதிரி?
இது அட டபுள் பிளே அண்டை கிடைக்கும்.
ஆ
ஆ என்ன இது எங்க லண்டன் டியூட்டி ஃப்ரீயோ?
இல்லை இல்லை இல்லை, இது
என்னடா என்ன உனக்கு குடியம் பேசாங்க.
சாரி.
இது நல்லா இருக்கு, வேணாங்க.
ஓ, இது டபுள் பிளாக் நல்லா இருக்கும். இது வித்தியாசமான சாமான்.
ஆ லுக்ஸ் வேறு
ஓ, கோல்ட் ஷூ.
இது இது பதட்டப்படாத இரு.
பாத்தி இங்கே.
சப்பாத்து வாங்கிக்கிறேன். என்னடா ஆ இது எத்தனை பர்சன்டேஜ்?
ஆ இது குடிக்காம அப்படியே வச்சிருக்கோம். ஏ அதான் வழியா இருக்கு.
இது எத்தனை பர்சன்டேஜ்? நாற்பத்தி ஒம்பதுடா.
இது நாற்பத்தி ஒன்பது.
நல்லா
ஆமாம், விஸ்கி விஸ்கி விஸ்கி.
ஏங்க எஸ்கேன்டானா வரைக்கும் வேறு என்ன?
ம் சரி, ஸ்காட்லாண்ட் ஐட்டம்டா.
ஆ
ஓ சரி, ஓகே.
அண்ணா இது அண்ணா
என்னக்கா
ஓ,
இவள் போனா
மேடம் போதும் போதும், கொஞ்சம் கொஞ்சம் வரும். நான் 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 வருவேன் நான் நான் வருவேன்
அவங்க விட விடண்டா
என்னடாப்பா குடிக்கிற நீங்கள் பிறகு?
கொஞ்சம் கொஞ்சம் அவர் செம்மறி.
நான் கொஞ்சம் தான் வருவேன். ஐயோ கணக்கை வந்துட்டுடா.
ம்
ஆ ரெண்டு பேருக்கா நான் பார்க்குறேன்.
நீங்கள் பிளான் பண்ண நடந்துட்டு இல்லையா? இதை இதை கீழே வைப்போமே, நாங்கள் விழுந்தாலும் தட்டுக்கிட்டு போட்டாலும் உங்களோட உங்கள் உங்களோட பக்கம் வைங்க.
ஆ
தண்ணி கொண்டு வந்தா டேய் டேய் குட்டாங்க கேஸ் அடிக்கிற குடிக்கணும்.
ஓ அடிப்போம்
புள்ள தண்ணி பத்தில் கொண்டாங்க.
செம்மறி என்ன மணந்து பார்த்துங்களா? தண்ணி விட இல்லை,
தண்ணியை கையோட வரும்.
நான் மிஸ் பண்ணுறது போல. அங்கே எனக்கு விட வேண்டாமா? நான் ராவா தான் அடிப்பேன்.
ஓ,
ஆதி ஆதியும் ராவா தானாங்க.
என்னடா பாதி
நான் அடிக்கிறேன்.
ஆடி சோடா வேண்டாம் இல்லையோ?
நீங்கள் பரவாயில்ல புள்ள. என்ன
அதோட
நீங்கள் கூட இல்லை.
இல்லை வேணும்.
இல்லை, ஆதி ராவா தான் அடிப்பார்.
அது சோடா சோடா உண்டு.
அடிப்போம் அடி அடிப்போம் அடிப்போமா.
ஓகே தம்பி, சேஸ்
ஆ அது
ஆ ஆதி ஆதி ஒன்று இல்லை.
ஆதி இந்தாடப்பா உனக்கு தண்ணி போது, தண்ணியை குடி.
எப்படி இருந்தா ஆதி
தம்பி மாதிரி இது வந்து நல்ல சாமான். இதை வந்து நீங்கள் சிப் சிப்பாக லைட்டாக அடிக்கணும், சரியா? இதெல்லாம் இங்கே மாதிரி மழை மண்டை அடிக்கிறீங்க, அடித்தா அந்த மாதிரி இருக்கும், சரியா?
நல்லா சூப்பராக இருக்காங்க.
என்னடாப்பா இது, என்னடாப்பா இது, இது என்னடா இது?
வெளிநாட்டு சாராயம் விட வெளிநாட்டு சாராயம் தான்.
சோ சோடா சோடா மாதிரி ஆடி சோடா மாதிரி என்னங்க குடிக்கல
அட அதுக்கு இப்படியா என்னது? அடே இதெல்லாப்பா சிப் சிப்பாக ரசித்து அடிக்கணும்டாப்பா.
என்னடா சூப்பராக இருக்கும். சூப்பராக
நீங்கள் என்னடாப்பா இது உடனே ஒரு மூச்சில்
ஜிப்போ என்ன ஜிப்போ?
அதை கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கணும்னு சொல்கிறாரு.
ஆ அடுத்த பேக்கில் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கும்.
போடுங்க போடுங்க அடிப்போம் அடுத்து போடும்.
அடுத்த அடுத்த ம்
சொன்னாலும் அவனா கூட்டிக்கொண்டு வராது.
என்னடா டே
ம்
இவனை என்னத்துக்கு கூட்டிக்கணும் வந்தேன்னு சொல்லு.
என்னடா இது
இவனை என்னத்துக்கு கூட்டிக்கணும் வந்தேன்?
இங்கே
கதையை கிளாதி
ஓ
ஆய் மட்டன் இல்லை, மட்டன்
அவங்க என்ன குடிக்க மாட்டோம்.
அவனும் பழக்கம் இல்லை. இந்த பேர் சொல்லி கூப்பிட்றான். நான் ஆதிகன்றான்.
மட்டன் மட்டன் இல்லை மச்சான் மச்சான் மச்சான்
மட்டன் இல்லாட்டி கொண்டு வெட்டி சாப்பிட சொல்லு.
கிடா கிடா போகிற சமைக்கணும் சமைக்கணும் சமைக்கணும்னு சொல்லுடாப்பா. தெரிந்த அவன் விஷயம் குழம்பு அண்டைக்கு வாங்க குடிச்சிட்டு பட்ட பாடு
சமைக்கிறேன்டா போறவா குழம்புறன்னு தெரிஞ்சா என்னது கூட்டின்னு வந்து
Twelve seconds later.
நண்பா.
தம்பி, இது என்ன இது இப்படி அடிக்கிறீங்க?
ஏய் இது black லேவோ double லேவோ black ஆ ப்ரௌன் ப்ரௌனாக கிடக்கு.
மலமாண்டே double double black. இதெல்லாம் பாருங்க. நான் நான் என்ன முடியலை, நீங்கள் மூன்றாவது ரவுண்ட் போயிட்டுது.
இப்படி பொன்ஸ் தேவா குடிக்கல, எங்களுக்கு குடிச்ச ஒரே ராவ அடிப்போம். பொன்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அது என்ன இது கிஸ் பண்ணுறாரா விசுக்கி
ஆதி என்ன இது வந்த வரைக்க பதுங்கி பதுங்கி வந்தாங்க. இப்போ கதைக்கிற கதையில பாருங்க.
பதுங்கி பதுங்கி வந்துடுறாங்க. சரி வந்துடுறாங்க. பதுங்கி பதுங்கி ஏ புளிய புளியா புலி நான் புளிய
மாமா
ஆ
சண்டித்தனம் கேட்குறீங்களா?
ஆ
இல்லை கேட்குறேன். நானும் இங்கே சண்டித்தனம் செய்தான் தெரியுமா எனக்கு?
ஆ
அந்த காலத்தில் அந்த காலத்தில் நாங்களும் சண்டித்தனம் செய்து தான் போனாங்க.
சரி அங்கே சாரி அங்களே.
சரியா?
ஏன் சார் என்ன ஆச்சு எங்களுக்கு?
ஏய் சார் sorry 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 sorry
என்ன இது வர வர மோசமாக போகுது.
அவங்க டேய் சும்மா இருக்கு.
sorry மச்சான் ஆ சாரிடா சாரி.
அது சாரியா நாங்கள் ஆடிங்க ஆடிங்க நான் குட்டாங்க பேச நான் பேசுகிறேன். அது
பம்பி கொண்டு வாரது வந்துட்டு சண்டித்தனம் கேட்குறீங்க என்ன?
அடுத்து அடுத்தது சாரி சாரி அடுத்தது
ஆ உங்களுக்கு தெரியுமா அந்த அந்த காலத்தில் நாங்கள் என்ன செய்தாங்க நீங்கள்? ஆ
எனக்கு தெரியாது.
ம்
அப்பா ஏன் சத்தம் போட்டு கொண்டிருக்கிறீங்க?
என்ன உள்ள
ம்
ஒன்றும் இல்லை. என்ன மாமம்மா
அம்மா கத்தி கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு தெரியும் தானே அம்மான்ற குணம்.
உள்ள அம்மாண்டைக்கு என்ன செய்தது?
ஓ அப்பா, அம்மாண்டிக்கு சிக்கன்.
ஆ அவ்வளோதானே.
ஓமாப்பா.
ஆதி
ம் ஓ ஓ நான் கூப்பிட்ட மாதிரி அதுதான்.
ஏய் சாரி அங்கிள். அது சாரி மச்சான்.
அது அது அது
ஆதி படிகளுக்கு கூடிட்டு
A few moments later.
என்ன என்ன பார்க்குற என்ன உளுத்து போய் கிடக்குற இங்கே?
ம் ம் அவளா அவள் தண்டு பிள்ளைக்காரி கஷ்ட பிள்ளைக்காரி.
ஆ சுரையா சுரையா எடுக்கிறான் சுரையாவை அவன் என்ன உள்ள இல்லையா மச்சான்? ஆனாலும் கொஞ்ச நாள் கூட காயெல்லாம் அனுப்பி போகணும் பாவம்.
ஆர் யார் அது?
ஆ
யாரா
அவள் புருஷன் புருஷனாக விட்டு போட்டான்.
உங்களோட மருமகளை கேளுங்க நீங்கள்.
ஆதி? என்ன கதை இது?
இது சும்மா மாமா ஒரு
அங்கிள் அங்கிள் நான் I tell you okay okay Suryakant.
தமிழில் கதைங்க, எனக்கு தமிழ் விளங்கும்.
ஆ எனக்கு வந்து இருளேத்திராதே கூட தமிழ் இங்கிலீஷ் என்னது அது?
நாங்களும் அந்த காலத்தில் சண்டியர் தான்.
இல்லை
சரியா?
ம்
நாங்கள் இந்த காலத்துலேயே தாண்டி நாங்கள் இந்த காலத்துலேயே தாண்டி.
இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் போனாங்க.
ம் சரி. ஓ
உங்களோட சண்டித்தனம் எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
ஏ
ம் எண்ணெய் எண்ணெய் ம் சுரக்கவே பத்து பத்து மூட்டைக்கு சுரக்கவா கூட பத்து மூட்டைக்கு
சரியா? உங்களோட சண்டித்தனம் எல்லாம் தெரியும். ம் கரெக்ட் சொல்லுவே. சரியா?
ஆமா ஓ
நாங்கள் இங்கே எப்படி இருந்து நாங்கள்
ஓ
புரியடா போடுற
சரியா? நாங்கள் திருப்பி பழைய கோட்டை போட வேண்டி வரும். சரியா?
டே டே
ஏன் பழைய ஓட்டம் துவச்சி போடுவோம் துவச்சி போடுவோம்.
பழைய சொல்லி வை, நாங்கள் என்ன மாதிரி முந்தி இங்கே இருந்தாங்க
விளங்கல.
டேய் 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 மா அந்த குழம்பு குழம்பு குழம்பு.
சரியா? நாங்கள் ஒன்று மீளாமன்னு சொல்லி அமைதியாக போய் அங்கே இருக்கிறோம் சரியா?
சரி மாமா, சரி மாமா.
என்ன வரா
டேய் அவன் அந்த மாமா மாமா மா
நாங்கள் இங்கே வந்தது என்னத்துக்கு? ஒரு ஃபன் அதுக்குள்ள என்ன லைட்டாக ட்ரிங்க்ஸ் பா வச்சுட்டு போக மட்டும் வந்தது என்ன?
என்ன வரா? அங்கிள் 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 என்னண்டா இதுதான் எல்லாரும் வெளிநாடு ஓட்டு.
நீங்கள் என்ன நீங்கள்
நான் அவரோட இருந்தேன், இவருக்கு டிரைவராக இருந்தேன், இவரோட சண்டையில் இருந்தான், அவரோட பக்கத்தில் இருந்தான். இந்த சொதி கதையில் இங்கே இருந்த தைரியமாக இங்கே இருக்க வேண்டியானே பயன்தானே அங்கே போனீங்க. இங்கே இங்கே இருக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு? நாங்கள் இருக்கிறோம், இன்மையோ வரமையோ இங்கே இருக்கிறோம் இல்லை நாங்கள். நீங்கள் பயந்து சண்டைக்கு பயந்து அங்கே போட்டு அங்கே இருந்தா இங்கே இருந்தா ம் சொல்லிக்கு போயிரு.
சொல்லுக்கு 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 பேந்து வா
ம் சண்டைக்கு பயந்து போட்டு கதை
தம்பி? அந்த காலத்தில் வேறு சுச்சுவேஷன் தம்பி சரியா?
இந்த காலத்தில் வர அஞ்சு ஒரு அஞ்சு ஒரு
ம் ஆதி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க, எல்லாத்தையும் முடியுங்க சரியா?
மணி மணி கும்பிட்டு கேட்குறேன் வலிக்கு கும்பிட்டு கேட்குறேன் வலி மணி கும்பிட்டு கேட்குறேன் வலிக்கு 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 வலிக்கிற மணி.
தம்பி எங்கே துப்புறீங்க? ஆதி காணும் வலிக்கிறேன் வலிக்கிறேன்
சொரியோட சொரியோட
ஏ
டேய் இங்கே வலிக்கு வலிக்கு
சரியா?
மா எங்கட எங்கட மாமாடா எங்கட மாமாடா
எழும்பு சரி எழும்பு எழும்பு.
வலிக்கு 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 மணி கூட்டின்னு மணி வலிக்கு கூட்டின்னு போ மணி
விடுங்க. என்ன என்ன
டேய் டேய் எழும்புடா எழும்புடா, இது எந்த வீடு சரியா?
கூட்டின்னு போ.
இந்த நாடே இல்லையாப்பா இது முதல்ல உலக இல்லை இங்கே பாஸ்போர்ட்டே இல்லை ஸ்ரீலங்காவோட இந்த வீடு.
ஆ ஓ அதுக்காக வேண்டி இது எந்த வீடு?
ஏ எப்படி
உங்களை ஒரு ஃபன்னாக குடிக்கிறது வெளியே கூப்பிட்டா நீங்கள் என்ன நீங்கள் இப்படியா ஃபன் பண்ணுறது?
பண்ணா நாங்கள் நாங்கள் இப்படி தான் ஃபன் பண்ணுவோம், ஃபன் பண்ணுறோம் பெருமையா ஃபன் பண்ணுறோம்.
ஆ நீங்கள் இப்படி தான்
இதாக்குதான்
ஏய் நண்பன் என்ன நண்பர் நண்பன் ஏய் நண்பர் ஏய்
தம்பி. ஆதி ஏ
அடி மூணு
வா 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 வா
ஆதி என்ன இது
போடா போடா பொட்டேல் போகடா பயந்து கொண்டு போகடா பொட்டேல்
தம்பி? இதுதான் சொல்கிறேன், இந்த பனங்கொட்டையாரோட சேர்ந்து குடிச்சா இப்படி தாங்குது.
என்ன ஊமை கொட்டேல் விளங்கல.
என்ன செய்கிறாங்க? ஆ
என்ன
ஜெயமல்ல வடலி
என்ன இது? ஒரு
என்ன என்ன
தெரிஞ்சாக்கள் நீங்கள்
ஒரு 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 மரியாதை இல்லையாம இருக்கு.
யாருக்கு மரியாதை
சரிம்மா வா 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 மா மா வா
ஆ ஒரு உங்களோட குடிக்க தெரியாது
யாருக்கு மரியாதை?
மாமா வாங்க வாங்க
நேரத்தில் துப்புறீங்க,
ம் என்ன சொல்ல
மாமா.
என்ன இது?
இந்த ஆகாயத்தில் கூப்பிட்றாரு
ஆ என்ன தம்பி உங்களோட இது?
மணி அவனை கூட்டிட்டு போ.
ஆ சி தம்பி
வா வா
விளங்கல.
இல்லை, நீங்கள் வா,
சி
ஏய்
வாங்க மாமா.
நாங்கள் போக மாட்டோம்.
என்ன
என்ன என்ன என்ன என்ன அவங்கள மனசுல அவங்க அவங்கள என்ன என்ன செய்கிறாங்க? அந்த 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 பரட்ட தலையன் அவன் என்ன தூசணம் எல்லாம் காய்க்கிறான். குடி என்ன ஒரு அளவாக இருக்கணும், சர்பத் மாதிரி குடிக்கிறாங்க.
ஆமாம்
அதெல்லாம் இருக்கு. அது என்ன அது என்ன யாரு ஒரு சுரேகாவா? அது என்ன இது? ஆ
அது சும்மா சொல்லியிருப்பாங்கம்மா.
இப்படி அப்படி ஆக்கக்கூடிய நீ சேர்றாய், எல்லாம் ஒரு அளவோட இருக்கணும். சி நான் நான் போறேன், நீங்கள் இருக்கேன், நான் நான் இங்கே நான் விளைக்கிறேன்,
மாமா மாமா ஐயோ மா இல்லை மாமா நான் நான் நாங்கள்
சும்மா இருக்கு, நான் போறேன். இன்னும் ஒன்றும் இல்லை. கீழே மனுஷன் கீழே மனுஷன் நிற்குது. இப்போ அவள் வாய் கத்த போகிறான், நான் பேசாமல் நான் கிளிய கடை போகிறேன் சரியா?
இல்லை மாமா இல்லை மா மாமா மாமா நான் நான் கேட்குறேன் சும்மா மாமா அதாவது
புறையன் கத்துறாங்க. ஆ புறையன் கத்துறாங்க.
நான் நான் கேட்குறேன் மாமா. மாமா மாமா போகாதீங்க மாமா மாமா ஐயோ மாமா அவன் லக்ஷ் மாமா லக்ஷ் நிற்குது மாமா மாமா ஐயோ மாமா
வர ஐயோ எனக்கு
திருப்பியா திருப்பியா
முருகுற?
ஆனா இனி இவள் வரமாட்டாளല്ലോ.
என்ன அடிக்கிறீங்க?
இல்லை இல்லை, தண்ணி போத்தல் கொண்டு வரணும். தண்ணி போத்தல் அடுத்த தண்ணி கொண்டு வரணும்.
ஏ
கொடுக்குற அதுக்கு பத்து தரம் உள்ள இருக்கும்.
அங்கிள் நீங்கள் தண்ணி கேளுங்க, தண்ணி கொண்டு வரணுமா? பிள்ளை தண்ணியை கொண்டு வாங்க. அந்த பூச்சிட்டியில் வேணும் அந்த தண்ணியை.
போட்டாச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துங்க.
ஏய் இதாடி
நடிக்கலையா அப்ப? சூடா இது.
உனக்கு என்ன?
என்ன உண்மையில குடிக்கண்டா நல்லா தான்.
இப்படி இப்படி தந்தா அப்படி எப்படி வாங்க தெரியல. இது கொண்டும் தெரியாது, இதை வச்சு
இல்ல இல்ல வார இது யாரு அதுக்கு தான் ஆவணமா இருக்க போகுது கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் ஆவணமோ இல்லாட்டி கோமணமோ.
இதை தண்ணி பார்த்து கொண்டு
நீ நடிக்கிற நடிக்க பொறுத்து கொஞ்சம் மனசு சந்தேகப்படுறதும் இல்லாது.
வந்துட்டு lakshana lakshana
மாமா போன்
ஓ
பா அம்மா வரட்டா.
ஒரு தெரியாதவன் நானே கொண்டு விட்டுட்டேன் போல.
ஓகே உனக்கு டயலாக் வராது, மைக்கும் இல்ல, எங்கிட்ட ரெண்டு மைக் தான் இருக்கு, கண்ணாலாம் கேட்கும்.
தலையில வெயில் விழுது நினைக்கிறேன். கையில் சாப்பிடு.